அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது அட்டமத்தில் குரு, எட்டில் குரு, ஜென்ம குரு, ஆறில் குரு, 6 8 12 ஆறாம் இடத்தில் குரு இருந்தாலும் கோச்சார ரீதியாக ஆறாம் இடம், எட்டாம் இடம், 12ஆம் இடம், ஜென்மத்தில் குரு இருந்தால் அந்த காலம் கண்டிப்பாக ஒரு கஷ்டமான காலமாகத்தான் இருக்கும். கஷ்டமான காலமாகத்தான் இருக்கும். இந்த பெயர்ச்சிகள் நம்மை பாதிக்குமா என்று சொன்னால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் அது பாதிக்கத்தான் செய்யும். அது பாதிக்காமலாம் இருக்காது, அது ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கும். அப்போ இந்த காலத்தை நம்ம எப்படி சீர் பண்ணி கொள்வது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஷார்ட்டான சிம்பிளான பரிகாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, வியாழக்கிழமை அன்று குரு ஓரையில் குருவிற்கு அல்லது குரு ஸ்தானத்தில் உள்ளவர்களுக்கு அல்லது பிராமணர்களுக்கு வஸ்திர தானம், பழங்கள் தானம், தட்சணை தந்து அவரிடம் ஆசீர்வாதம் பெற்று குருநாதருடைய தம்பதி சமேதராய் இருந்து ஆசீர்வாதம் பெற்று அவர் கையில் ஏதாவது கொடுத்து அவரால் வாழ்த்து பெற்று அதை அவரால் அணிவிக்க சொல்லணும். அதாவது என்ன சொல்லணும்னா இந்த குரு 6 8 12 ஜென்மத்தில் இருக்கும்போது பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு குரு ஸ்தானத்தில் உள்ளவர்களிடம் குரு ஓரையில் வியாழக்கிழமை குரு ஓரையில் 6 to 7 அல்லது 12 1 to 2 இரவு 8 to 9 குருநாதர் என்று சொல்லக்கூடியவர் அவர் தம்பதி சகிதமாக இருக்கணும். அந்த தம்பதி சகிதமாக இருக்கிற குருநாதரிடம் போய் வந்தேன்னு சொன்னால் அவர்களுக்கு வஸ்திர தானம் பண்ணணும். வஸ்திர தானம், பழங்கள், அதில் ஒரு தட்சணை வச்சு வந்தேன்னு சொன்னால் தாம்பாளத்தில் வச்சு கொடுக்கணும். அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கணும்.
ஏதாவது என்ன சொல்லலான்னா வந்து ஒரு மோதிரம், ஒரு தங்க மோதிரம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து தங்க மோதிரம் ஏதாவது என்ன சொல்லலான்னா வந்து கொண்டு போங்க. உங்களுடைய மோதிரத்தை நல்லா வந்து ஒரு 2 நாளைக்கு உங்கள் கையில் இருக்கிறத கழட்டி எடுத்து வச்சு நல்லா கோமியத்தில் போட்டு அலசி வந்து குருநாதரிடம் போகும்போது அவர்கிட்ட போய் வந்து வஸ்திரம் பழங்கள்லாம் வச்சு எல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த மோதிரத்தை என்னுடைய கையில் நீங்கள் போட்டு விட வேண்டும், போட்டு வாழ்த்து பெற்று வருவது இந்த குருவின் தோஷத்தை போக்கும். குருவின் தோஷத்தை போக்கும். ரெண்டாவது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த மாதிரி குரு வருடத்திற்கு ஒரு முறை இந்த மாதிரி மாறி வரும்போது நாமல் வந்து சங்கடங்கள் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு என்ன சொல்லலாம்னா யானைக்கு வந்து என்ன சொன்னோன்னா கரும்பு தந்து ஆசீர்வாதம் பெறுதல் ஒரு சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. அதுக்கடுத்து குருநாதர் அல்லது தந்தை கையால் சந்தனக்கட்டை சிறிதளவு வாங்கி தர செய்து தினமும் அதை வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இலைத்து ரோசிம்பாங்க கிராமத்து எங்கள் சைடில் இலைத்து அப்படிங்கிறது ரோசி, நல்லா ரோசி என்ன சொல்லலாம்னா வந்து சந்தனம் போட்டு வைக்கணும். அப்பா கையால் வாங்கணும், இல்லைன்னா குரு கையால் ஒரு சந்தனக்கட்டை வாங்கி அந்த சந்தனக்கட்டையை வந்து நல்லா ரோசி நீங்கள் வந்து என்ன சொன்னால் லேசாக பன்னீர் சேர்த்து வந்து உங்களுடைய நெற்றியில் வந்து என்ன சொன்னால் சந்தனம் போட்டு வைப்பது இந்த குரு தோஷத்தை வந்து போக்கும். அதுக்கடுத்து பிராமணர் அல்லது வந்து குருவுக்கு என்ன சொல்கிறான்னா பட்டு வஸ்திரங்கள் தானம் செய்வது, பட்டு வஸ்திரம் தானம் செய்வது கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா இந்த அட்டமத்து குரு, 6இல் குரு, 8இல் குரு, ஜென்மத்தில் சந்திரன் இருக்கின்ற இடத்தில் குரு வரும்போது இருக்கின்ற சிரமங்களை இது வந்து கண்டிப்பாக போக்கும். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா சிவனடியார்களுக்கு அல்லது பெருமாள் பக்தர்களுக்கு லங்கோடுன்னு சொல்லுவாங்க. சிவனடியார்களுக்கு அல்லது வந்து பெருமாள் பக்தர்களுக்கு லங்கோடு ஜட்டி முதலிய உள்ளாடைகள் வேஷ்டிகள் வாங்கி தருதல் என்ன சொல்லலாம்னா வந்து இந்த குருவின் தோஷத்தை வந்து கண்டிப்பாக போக்கும். இதெல்லாம் காலச்சக்கரத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இதெல்லாம் ராகுகேதுகள் பெயர்ச்சிகள் ஏன் வந்து என்ன சொல்கிறேன்னா அது பேப்பர்லாம் விளம்பரமாக போட்டு விமர்சையாக கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா குரு ஒரு வருஷம் உட்காந்துருப்பார், சனி 2.5 வருஷம் உட்காந்துருப்பார், ராகு கேதுகள் வந்து 1.5 வருஷம் உட்காந்துருக்கும். இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வருகின்ற போது அதனுடைய தாக்கங்களை குறைத்து கொள்வதற்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து என்ன சொன்னால் நம்ம செய்து கொள்ளணும். சில பேருக்கு குரு ரொம்ப தொந்தரவு செய்வார். குரு ரொம்ப தொந்தரவு செய்வார் அப்படின்னா துலா லக்கணத்துக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுவார். அதற்கடுத்து என்ன சார் ரிஷப லக்கணத்திற்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுவார். அப்போ துலா லக்கணம், ரிஷப லக்கணம், அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், அதுக்கடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து கும்பம், மகரம், இவர்களுக்கு ஃபுல்லாகவே வந்து குரு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இந்த லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் அவருடைய திசைகள், அவருடைய புத்திகள், அவருடைய அந்தரங்கள் வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த மைனஸை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ இந்த மைனஸை வந்து கண்டிப்பாக கொடுக்கும்போது என்ன சொல்கிறான்னா, நாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து என்ன சொன்னான்னா செய்து கொண்டோம் என்று சொன்னால், எப்பயுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பிராமணர்களுக்கு குரு ஆதிபத்தியம் உள்ள நபர்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து வஸ்திரங்கள் தானம் பண்ணுவது, அவர்களிடம் சில பொருள்களை வாங்கி வந்து என்ன சொன்னா நம்ம வந்து என்ன சொன்னால் வைத்து கொள்ளும்போது அந்த கர்ம வினைகளை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த குருமார்களுக்கு உண்டு. அப்போ அந்த குருமார்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும்னா கண்டிப்பாக அவர்களுக்கு இதை கொடுத்து நாம் வந்து என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது என்ன சொன்னான்னா, எப்பயுமே ஒரு காரிய தடையை வந்து நீக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து குரு பகவானுக்கு உண்டு. காரிய தடையை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து கேது. குருவை வந்து கேதுவை வந்து ஆஃப் பண்ணக்கூடிய சக்தி வந்து யாருக்கு உண்டு என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா குருவுக்கு உண்டு. அப்போ எப்போ ஒரு மனிதன் வந்து நாம் ஒவ்வொரு நாளும் என்ன சொல்கிறான்னா வந்து கேதுவுடைய பிடியிலிருந்து தப்பிப்பதற்கு, ஒரு காரிய முடைகளிலிருந்து தப்பிப்பதற்கு, வேலை ஸ்தலங்களில் வந்து நெருக்கடிகளிலிருந்து தப்பிப்பதற்கு, பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்கு நம் கையில் குரு நமக்கு என்ன ஆதிபத்தியத்தில் இருந்தாலும் சரி, அவர் என்ன கெட்ட ஆதிபத்தியத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் மஞ்சள் கலர் வாட்சி கட்டினீர்கள் என்று சொன்னான். மஞ்சள் கலர் வாட்சி வந்து என்ன சொன்னான்னா சில தடைகளை கண்டிப்பாக உடைக்கக்கூடிய சக்தி வந்து மஞ்சள் கலர் வாட்சி கையில் கட்டுவது ரொம்ப சிறப்பு. அல்லது மஞ்சள் கயிறு வந்து என்ன சொன்னா கையில் கட்டுவது குருவோடைய குரு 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 வந்து என்ன சொன்னான்னா எல்லா தடைகளையும் உடைக்கக்கூடிய, கேதுவோடைய முட்டுக்களை உடைத்து எறியக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு உண்டு. அதனால் குரு வந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இயற்கை சுபர். அவர் ஒட்டு மொத்தத்துக்கு சுப ஆதிபத்தியம் உடையவர் தான். அவருக்கு சுபத்தன்மையை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அவர் நின்ற இடத்தை மட்டும்தான் என்ன சொல்கிறான்னா வந்து கெடுப்பாரே தவிர பார்த்த இடங்கள் விமர்சையாக இருக்கும். நின்ற இடத்தை கெடுப்பார், பார்த்த இடத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் அள்ளி கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தானே தவிர, நம்ம சில லக்கணங்களுக்கு சொல்லலாம் இம்சை பண்ணுவார் இல்லைன்னு சொல்லங்களே. ஆனால் அந்த லக்கணத்திற்கு இம்சை பண்ணினாலும் அதற்கு எதிரான வந்து ஒரு நன்மையை வந்து என்ன சொன்னான்னா அடுத்து வருகின்ற நெக்ஸ்ட்டு அந்த புத்திகளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு கெடுத்துட்டாருன்னா சனி கொடுத்துருவார், ராகு கெடுத்தாருன்னா சனி கொடுத்துருவார், ராகு கெடுத்துட்டாருன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு கொடுத்துருவார். அப்போ ஒரு திசை கெடுக்கும்போது அடுத்த திசை வந்து நன்மை செய்யும். குருவுக்கு முழு சுபத்தன்மை இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் எப்பயுமே ஒவ்வொரு ஒரு காரியமாக போகும்போது ஒரு மஞ்சள் கர்ச்சி வச்சுட்டு போங்க. மஞ்சள் கர்ச்சி பாக்கெட்டில் வச்சுடுங்க. இல்லைன்னா வாட்சி, அதுக்குன்னு ஒரு வாட்சி வந்து என்ன சொன்னான்னா இப்போ 300 ரூபாயிலும் இருக்குது, 500 ரூபாயிலும் இருக்குது. மஞ்சள் கலர் வாட்சி நல்லா நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா கெட்டிட்டு போனீங்கன்னா அதுவும் வந்து என்ன சொன்னேன்னா சதுர கலரில் இருக்கிற வாட்சிக்கு வந்து ரொம்ப வேல்யூஷன் உண்டு. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த மாதிரி அட்டமத்தில் குரு, இந்த மாதிரி வந்து என்ன சொல்லலான்னா வந்து 6ல் குரு, 8ல் குரு, ஜென்ம குரு, இந்த காலங்களில் வந்து என்ன சொல்லலான்னா யாராவது ஒருவருக்கு என்ன சார் வாட்சி வாங்கி தானம் பண்ணுங்கள். நான் ஒரு வீடியோவில் வாங்கி சொல்லியிருக்கேன், வாட்சி வாங்கி தானம் பண்ணால் சில பாதகங்கள் வந்து ஆகும் அப்படின்ட்டு. இந்த பாதகங்களை வந்து தாக்கு பிடிக்கக்கூடிய சக்தி யாருக்குன்னா ரொம்ப கீழ்நிலையில் வந்து இப்போ வந்து ஒரு தெருவில் வந்து என்ன சொன்னான்னா சாக்கடை அள்ளிக்கிட்டு இருக்கிற அந்த தூய்மை பணியாளர், அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா எதுவுமே ஒன்றும் செய்யாது. அவங்க எவ்வளவு சாக்கடை அள்ளினாலும் இன்றைக்கி வரைக்கும் அவன் வந்து என்ன சொல்கிறான்னா போய் வந்து ஒரு ஆஸ்பத்திரியில் படுத்தோம், ஆஸ்பத்திரியில் படுத்தோம், ஏதாவது செஞ்சோம், அவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு நோயாளியாக வலம் வந்தோங்கிற அந்த தூய்மை பணியாளர்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. அதே சமயத்தில் மேட்டுக்குடியில் இருக்கக்கூடிய பிராமணர்களை நீங்கள் எந்த ஆஸ்பத்திரியிலையும் இன்றைக்கு வரைக்கும் கொண்ட போட்டு அந்த ஆஸ்பத்திரியில் பெட்டில் படுத்திருந்ததை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ஏன்னா உணவால் வந்து என்ன சொல்கிறான்னா உடலை சரிப்படுத்தி கொள்கிறான் மேட்டுக்குடியில் இருக்கிற அந்த பிராமணால். இவன் வந்து என்ன சொல்கிறான்னா தூய்மை பணி செய்து சாக்கடை சகதி அள்ளுற காரணத்தினால இவனை எந்த ஒரு நெகட்டிவ் ஆஃப் வைரஸ்களும் இவனை தாக்குவதே கிடையாது. காலையில் பாருங்கள், நம்ம சாக்கடை அள்ள முடியாது, அவன் சாக்கடை அள்ளிக்கிட்டே என்ன சொன்னான்னா மூஞ்சியில் ஒரு மாஸ்க் கூட போட்டிருக்க மாட்டான். அப்போ இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா ஒன்று பிராமணர்களுக்கு மஞ்சள் கலர் வாட்சி தானம் பண்ணுங்கள், அல்லது வந்து கடைநிலையில் இருக்கின்ற தூய்மை பணியாளர்களுக்கு வாட்சி தானம் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக எந்த விதத்திலும் உங்களுடைய வாட்சி தானம் பண்ணுவதனால் பாதிக்கப்பட மாட்டாங்க. அதனால் இந்த குருவோடைய தோஷங்கள் போவதற்கு இதை நீங்கள் பண்ணி சீரும் சிறப்புமாக இருப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.